நம்ம தியேட்டர்ல ஒரு படம் பார்த்துட்டு அப்பா என்ன ஒரு படம்னு அப்படியே மெய் மறந்து போயிருப்போம் இல்லையா? எப்படி ஒரு கதை நம்மள ரெண்டு மணி நேரம் சீட்டோட கட்டி போடுது? அதுக்கு பின்னாடி ஒரு ரகசிய வரைபடம், ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? வாங்க, இன்னைக்கு அந்த ரகசியத்தை உடைச்சு பார்க்கலாம். சிட்ஃபீல்ட் சொல்ற மாதிரி சினிமாங்கிறது உண்மையிலேயே ஒரு மேஜிக் தான். தியேட்டர்ல லைட்ஸ் ஆஃப் ஆனதும் போதும், நாம எல்லாரும் ஒரே உலகத்துக்குள்ள போயிடுறோம். ஒன்னா சிரிக்கிறோம், ஒன்னா அழுகிறோம், ஒன்னா ஆச்சரியப்படுறோம். அந்த ஒருமித்த அனுபவத்தோட சக்தி இருக்கே, அது ரொம்பவே பவர்ஃபுல். ஆனா இந்த மேஜிக்லாம் சும்மா தானா நடந்துருதா? இல்ல. ஒவ்வொரு சூப்பர் ஹிட் படத்துக்கு பின்னாடியும் ஒரு சீக்ரெட் ஃபார்முலா ஏதாச்சும் ஒளிஞ்சிருக்கா? ஒருவேளை கதை சொல்றதுக்குன்னே ஒரு ப்ளூ பிரிண்ட் இருந்தா அது எப்படி இருக்கும்? இங்கதான் நம்ம ஹீரோ மாதிரி என்ட்ரி கொடுக்கறாரு சிட்ஃபீல்ட். இவரு ஒரு சாதாரண ஸ்கிரீன் பிளே ரைட்டர் மட்டும் இல்ல, திரைக்கதைகளோட மொத்த கட்டமைப்பையும் ஒரு மேப் போட்டு காட்டின ஒரு பெரிய குரு. அவரோட ஸ்கிரீன் பிளேங்கிற புத்தகம் பல வருஷமா ஹாலிவுட்டோட பைபிள் மாதிரி. சரி, அந்த ரகசிய மேப்பை இப்ப நாமளும் திறந்து பாப்போமா? முதல் பாடம் த்ரீ ஆக்ட் structure, அதாவது மூன்று அங்க கட்டமைப்பு. இதுதாங்க ஒவ்வொரு நல்ல கதையோட முதுகெலும்பும். சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கதையை ஆரம்பிச்சு மெதுவா வளர்த்து சரியா முடிக்கிறதுக்கான ஒரு உலக பொதுவான ஃபார்முலா இது. ஒரு பில்டிங்கோட ஃபவுண்டேஷன் மாதிரி. நமக்கு கண்ணுக்கு தெரியாது, ஆனா அது இல்லாம அந்த பில்டிங் நிக்கவே நிக்காது. இது ஏன் எல்லாருக்கும் பிடிக்குதுன்னா, நம்ம இயல்பாவே கதைகளை இப்படித்தான் உள்வாங்குறோம். ஒரு ஆரம்பம், சிக்கல் வர ஒரு நடுப்பகுதி, அப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு.
பாருங்க, இந்த மூணு அங்கங்களும் ஒரு கதையோட பயணத்தை எவ்வளவு தெளிவா பிரிக்குதுன்னு. மொத அங்கம் அமைப்பு. இங்கதான் ஹீரோ, ஹீரோயின், அவங்களோட உலகம் எல்லாத்தையும் நமக்கு அறிமுகப்படுத்துவாங்க. ரெண்டாவது அங்கம் மோதல். இங்கதான் கதையில பிரச்சனைகள் ஆரம்பிச்சு சூடு பிடிச்சு உச்சக்கட்டத்தை நோக்கி போகும். மூணாவது அங்கம் தீர்வு. இங்கதான் எல்லா முடிச்சுக்கும் ஒரு விடை கிடைக்கும்.
இது ஏதோ தோராயமான கணக்கு இல்ல. பொதுவா ஒரு ரெண்டு மணி நேர படத்தோட நூத்தி இருபது பக்க ஸ்கிரிப்ட்ல ஒவ்வொரு அங்கத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட நீளம் இருக்கு. முதல் முப்பது பக்கம் செட்டப் பண்றதுக்கு, கடைசி முப்பது பக்கம் கதையை முடிக்கிறதுக்கு. நடுவுல இருக்கிற அந்த அறுபது பக்கம் தான் மொத்த மோதலும் கதையோட இதயமும். இந்த பேலன்ஸ் தான் படத்தோட வேகத்தை சரியா மெயின்டைன் பண்ணும்.
சரி, ஒரு அங்கத்துல இருந்து அடுத்த அங்கத்துக்கு கதையை எப்படி நகர்த்துறாங்க, அதுக்கு உதவுற ஒரு இன்ஜின் தான் plot points, அதாவது கதையின் திருப்பு முனைகள்.
பிளாட் பாயிண்ட்னா என்னன்னா, அது கதையில வர ஒரு பெரிய ட்விஸ்ட். அது வரைக்கும் கதை ஒரு பாதையில போயிட்டு இருக்கும். ஆனா அந்த ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் அப்படியே ஒரு you turn அடிச்சு வேறொரு திசையில பயணிக்க ஆரம்பிக்கும். சொல்லப்போனா இதுதான் கதையோட இன்ஜின்.
பொதுவா ஒரு படத்துல ரெண்டு முக்கியமான plot points இருக்கும். மொத plot points மொத அங்கத்தோட கடைசியில வரும். அது ஹீரோவை கதைக்குள்ள தள்ளி விட்டு இனிமே நீ பின்வாங்கவே முடியாதுன்னு சொல்லிடும். ரெண்டாவது plot points ரெண்டாவது அங்கத்தோட கடைசியில வந்து கதையை கிளைமேக்ஸை நோக்கி திருப்பி விடும். இந்த ரெண்டும் தான் ஒரு கதையோட ரெண்டு முக்கியமான தூண்கள் மாதிரி.
தெல்மா அண்ட் லூயிஸ் படத்துல இதை சூப்பரா பார்க்கலாம். தெல்மாவை ஒருத்தன் தொந்தரவு பண்ணும்போது லூயிஸ் அவனை சுட்டு கொன்னுடுவா. அதுதான் முதல் பிளாட் பாயிண்ட். அந்த ஒரே நொடியில அவங்களோட ஜாலியான வீக்கெண்ட் ட்ரிப் ஒரு தப்பிச்சு ஓடுற பயணமா மாறிடுது. அவ்வளவுதான், அவங்க கதைக்குள்ள லாக் ஆயிட்டாங்க. இனி பின்வாங்கவே முடியாது. அதே மாதிரி சைனா டவுன் படத்துல டிடெக்டிவ் ஜேக் கிட்டஸ் ஒரு குளத்துல ஒரு கண்ணாடியை கண்டுபிடிப்பார். அது சும்மா ஒரு கண்ணாடி இல்ல, அதுதான் உண்மையான கொலையாளிய காட்டி கொடுக்க போற முக்கியமான ஆதாரம். அந்த ஒரு சின்ன பொருள் மொத்த கதையையும் கிளைமேக்ஸை நோக்கி திருப்புது பாத்தீங்களா? இதுதான் ரெண்டாவது பிளாட் பாயிண்டோட பவர். சரி, கதையோட எலும்பு கூட்ட பார்த்துட்டோம். இப்போ அதுக்கு உயிர் கொடுக்கிற விஷயத்துக்கு வருவோம். கதாபாத்திரம். ஒரு நல்ல படத்துல கதையையும் கேரக்டரையும் பிரிக்கவே முடியாது. ரெண்டும் ஒன்னோட ஒன்னு பின்னி பிணைஞ்சிருக்கும்.
சிட்ஃபீல்டோட முக்கியமான கருத்து இதுதான். ஒரு கேரக்டர் என்ன பேசுறாங்க, என்ன நினைக்கிறாங்கங்கிறத விட அவங்க என்ன செய்யறாங்கங்கிறத அவங்க யாருன்னு நமக்கு காட்டும். ரொம்ப சிம்பிளா சொன்னா, action speak louder than words. இத விளக்க ஒரு சூப்பரான உதாரணம் இருக்கு. தெல்மா அண்ட் லூயிஸ் படத்தோட ஆரம்பத்துல தெல்மா ஒரு சின்ன வீக்கெண்ட் ட்ரிப்க்கு எப்படி பேக் பண்றான்னு பாப்போம். அந்த ஒரு சீன் போதும் அவளை பத்தி மொத்தமா புரிஞ்சுக்க. அவ என்னெல்லாம் பேக் பண்றா பாருங்க. ரெண்டே நாள் ட்ரிப்புக்கு இவ்ளோ சாமானா? ஸ்விம்மிங் சூட்டு, கம்பளி சாக்ஸ், லாந்தன் விளக்கு, அப்புறம் எதுக்கோ ஒரு துப்பாக்கி. ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாம இருக்கு. அந்த துப்பாக்கியை அவ புடிக்கிறத பார்த்தாலே தெரியுது அவளுக்கு அதை பத்தி ஒரு துரும்பு கூட தெரியாதுன்னு.
சோ இந்த ஒரு பேக்கிங் சீன் தெல்மாவோட மனநிலைய அப்படியே நமக்கு படம் புடிச்சு காட்டுது. அவர் ரொம்ப குழப்பமா, அப்பாவியா, வெளியுலகத்துக்கு தயாராகாம இருக்கான்னு புரியுது. இந்த ஒரே ஒரு செயல் அவ யாருன்னு ஆயிரம் வார்த்தைகளை விட தெளிவா சொல்லுது. இதுக்கு பேர் தான் சொல்லாதே காட்டுங்கிற விதி.
சரி, இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்ப்போம். இனிமே நீங்க படம் பார்க்கற விதமே மாறப்போது பாருங்க. ஒரு புதிய கண்ணோட்டத்தோட படங்களை பார்க்க போறீங்க. இனிமே நீங்க வெறும் பார்வையாளர் இல்ல, நீங்க கதையோட சேர்ந்து பயணிக்க ஆரம்பிப்பீங்க. ஸ்கிரீனுக்கு பின்னால இருக்கிற அந்த கட்டமைப்ப, அந்த ப்ளூ பிரிண்ட்டை உங்களால பார்க்க முடியும். அடுத்த தடவை நீங்க ஒரு படம் பார்க்கும்போது இந்த சின்ன செக்லிஸ்ட மனசுல வச்சுக்கோங்க. கதை எங்க ஆரம்பிக்குது, முதல் பெரிய ட்விஸ்ட் எங்க வருது, எந்த சீன்ல ஒரு கேரக்டரோட உண்மையான குணம் வெளியே தெரியுது. இப்படி பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா அது ஒரு தனி அனுபவமா இருக்கும்.
இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு படத்தோட முதல் பத்து நிமிஷம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பத்து நிமிஷத்துல தான் ஆடியன்ஸ் இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு முடிவு பண்ணுவாங்க. அதுக்குள்ள கதை, கேரக்டர், சூழல் எல்லாத்தையும் செட் பண்ணி ஆகணும்.
சுருக்கமா சொன்னா, ஒவ்வொரு சினிமா மேஜிக்கும் பின்னாலேயும் ஒரு லாஜிக்கலான பவர்ஃபுல்லான கட்டமைப்பு இருக்கு. அதை திறந்து பார்க்கற சாவி இப்போ உங்க கையில இருக்கு. சிட்ஃபீல்ட் நமக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட்டை கொடுத்திருக்கார். இத வச்சு நாம படங்களை இன்னும் ஆழமா ரசிக்கலாம். ஏன், நாமே புதிய கதைகளை கூட உருவாக்கலாம். இப்போ கேள்வி இதுதான், இந்த வரைபடத்தை வச்சு நீங்க என்ன கதை உருவாக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.